ஸ்ரீ சக்தி வேல்வேல் சிவசக்தி வேல்வேல் சிவனெற்றி கனல் தோன்றி வழிகாட்டும் வேல்வேல் பாம்பட்டு வேல்வேல் மனம் தொட்ட வேல்வேல் 108 வேள்வியில் முகம் காட்டும் வேல்வேல் சந்தோஷம் என்றாலும் சம்காரம் என்றாலும் கண்ணுக்கு எதிர் தோன்றும் கந்தகுரு வேல்வேல் பற்றோடு சொன்னாலும் பற்றற்று சொன்னாலும் பயம் போக்கி அபயங்கள் அருள்கின்ற வேல்வேல் வீரவேல் வேல்வேல் வேங்கை வனம் நின்ற வேல்வேல் சூரவேல் வேல்வேல் சூழ்ச்சி பகை வெல்லும் வேல்வேல். சிவனாரினம் சமாய் திகழ்கின்ற வேல்வேல் உமையாளின் கருவழி வந்திட்டவே பிரம்மனின் சக்தியில் திரண்டெழுந்த வேல்வேல் சூரனை சம்ஹாரம் செய்திட்டவே முகமாறும் காண்கின்ற அகமாற்றும் வேல் மலராறி சிரிக்கின்ற மணிமந்திர வேல் யுகந்தோறும் காக்கின்ற சதுர்வேத வேல் இடர் யாவும் போக்கின்ற சுழஞான வேல் ஊரான வேல் நேரான வேல் நெஞ்சில் நிலையான வேல். ஸ்ரீ சக்தி வேல்வேல் சிவசக்தி வேல்வேல் சிவனெற்றி கனல் தோன்றி வழிகாட்டும் வேல்வேல் பாம்பட்டு வேல்வேல் மனம் தொட்ட வேல்வேல் 108 வேள்வியில் முகம் காட்டும் வேல்வேல் சந்தோஷம் என்றாலும் சம்காரம் என்றாலும் கண்ணுக்கு எதிர் தோன்றும்.
நம்மளுடைய அம்பாள், முருகன், சுவாமி வைகுண்டநாதன் பெருமாள், சிவபெருமான் போன்ற எத்தனை தெய்வங்களும் அசுரர்களை சம்ஹாரம் பண்ண பிறகு அந்த அசுரர்கள் அப்பயே போயிட்டாங்க, முடிஞ்சிடுச்சு, விமோச்சனம் பிறந்துடுச்சு. விமோச்சனம் பிறந்த பிறகு இந்த லோகத்து மக்கள் எல்லாம் சௌக்கியமாக வாழ்றாங்க. அப்புறம் தவரிஷிகள் ஞானிகள் எல்லாம் சௌக்கியமா இருக்காங்க அப்படின்ற நிலைப்பாடு தான் பக்தர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சம்ஹரித்த அந்த அசுரனை இறைவன் என்ன பண்றார் அப்படின்னா, பராசக்தி மகிஷனை வதம் செய்த பிறகு மகிஷாசுரனை என்ன பண்றாள் அம்பாள்? வதம் செய்த பிறகு அந்த மகிஷனை என்னவா பண்ணிக்கினான் தெரியும் இல்லை எல்லாருக்கும்? தன் அமர்கின்ற ஆசனம் சிம்மாசனமாக, சிம்ம வாகனமாக தன்னுடைய மகிஷனை வா, உன்னுடைய எண்ணங்கள் தான் என்னை எதிர்க்க தோன்றதை தவிர உன்னுடைய பிறவி என்னை எதிர்க்க தோன்றது கிடையாது. நீ இருந்த சேர்க்கை எப்படி, நீ வாழ்ந்த வாழ்க்கை எப்படி, அசுர உணவுகள் அப்படி, நீ இருந்த கூட்டம் அப்படி, அதனால தான் இந்த தெய்வத்தையே நிந்திக்கின்ற உனக்கு சக்தி இருக்குதுன்ற எண்ணத்துல நீ வந்து சம்ஹாரம் பண்ண, நீ எங்களை வந்து எதிர்க்கிற, அதனால நீ நல்லவன் தான். உன்னுடைய சேர்க்கையும் உன்னுடைய இடமும் நீ வாழ்ந்த வாழ்வியல் முறையும் உன்னுடைய இனத்தின் வழிபாடும் தான் இந்த மாதிரி தெய்வத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு நிலையை உருவானது அப்படின்னு அம்பாள் என்ன பண்றா, அந்த மகிஷனை சம்ஹாரம் பண்ண பிறகு நீ வாழ்நாள் முழுக்க என்னை கோடி மக்கள் எப்படி வழிபாடு செய்கிறார்களோ அத்தனை கோடி மக்களும் உன்னையும் வணங்க வேண்டும் என்ற அந்த பெரும் பெரும் பாக்கியமான எண்ணத்தை கொண்டு அம்பாள் மகிஷனை சிம்மாசனமாக எடுத்துக்கொண்டார். அதே போல சிவபெருமானுடைய ஆயுதங்கள் தன்னுடைய மார்பிலே, தன்னுடைய தோளிலே, தன்னுடைய கொண்டையில எல்லாம் இருக்கின்ற அத்தனை பேரும் மகிஷ சூரர்கள், அசுரர்கள். அவ அத்தனை பேரையும் சம்ஹாரித்து அவருடைய ஆன்மாவை வேறு உடலாக்கி, வேறு விதமான நம்ம ரசிக்கிற மாதிரியான உடலாக்கி, அகோர ரூபத்தை மாற்றி சாந்த ரூபமாக்கி தன்னுடைய அங்கமெல்லாம் ஏற்றுக்கொண்டவர். அம்பாள் கையில பார்த்தீங்கன்னா ஆயுதங்கள் அத்தனையும் அசுரர்கள். அம்பாள் கிட்ட இருக்கிற அத்தனை ஆயுதம் அசுரர்கள். அந்த மாதிரி தான் வேல். இந்த வேல் உருவானது அம்பாள் சுரூபம், சிவசக்தி சுரூபம், விஷ்ணு சுரூபம், முருகப்பெருமானுடைய சுரூபம். இந்த வேலை ஒன்றை வணங்கினால் நாம் எல்லா தெய்வங்களை வணங்கிய பலன் இந்த வேலின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. அதனால சிவசுப்பிரமணிய கடவுளுக்கு அம்பாள் அருளி செய்த இந்த வேல் சூரபதுமனை சம்ஹாரம் செய்த பிறகு அந்த சூரபதுமனை சேவர் கொடியாக, மயில் கொடியாக மாற்றி தன்னுடைய இரு கைகளிலும் தன் மார்போடு சேர்த்து கொண்டவன் சிவசுப்பிரமணிய தேவன் முருகப்பெருமான். அதனால நம்ம நினைப்போம் தெய்வம் எப்படி ஒருத்தவனை கொல்லும் அப்படின்னா, எந்த தெய்வமும் இதுவரையில் யாரையும் எந்த மனுஷாலையும் எந்த அசுரர்களையும் கொன்று அவர்களுடைய ஆன்மாவை இந்த பூமிக்கு பயன்படுத்தாமல் போன்றதே கிடையாது. அவர்களை புல்லாக, பூண்டாக, புழுவாக, மரமாக, செடியாக, பூக்களாக இப்படிதான் அந்த ஆன்மாவை மாற்றி நீ இந்த லோகத்தில் கலியுகத்து மக்களுக்கு வாசம் நிறைந்த பூக்களா போ, இந்த கலியுகத்து மக்களுக்கு ஒவ்வொரு கோவிலிலும் ஸ்தல விருட்சமாக போ அப்படின்னு அசுரர்களை மாற்றி அமைத்து நல்லவர்களாக இந்த பூமியில் நாம் வழிபடுகின்ற வழிபாட்டிற்குரிய தேவ ரிஷிகளாக மாற்றியவர்கள். அப்போ இப்ப நம்ம யாரும் அசுரர்கள் கிடையாது. ஆனால் நம்மளுடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய கெட்ட கெட்ட விதமான தாக்கங்கள், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், இந்த நேரம், இந்த காலம், இந்த அமைப்பு, இந்த ராசி, இந்த நட்சத்திரம், இதற்குண்டான தத்துவம், இதற்கான கர்ம தோஷங்கள், அப்புறம் மனுஷால வரக்கூடிய பாப சாபங்கள், இதையெல்லாம் நம்ம மேல போர்த்தி கொண்டு தான் நம்ம வாழ்க்கை வாழ்றோம். இதெல்லாம் விமோசனம் பண்ணணும்னா மூணு விஷயம். ஒன்னு தான, தர்ம, புண்ணியம். இந்த மூணு தாள இது எல்லா போர்வையும் நம்மளை விட்டு போய் இப்பிறவியிலே பிரவாவரத்தை நம்ம பெறுகின்ற பாக்கியம் கிடைச்சிடும். இந்த மூணும் நம்மளால செய்ய முடியல, போதிய பொருளாதாரம் எல்லாம் வசதி இல்லைன்னா அடுத்தது நம்ம என்ன செய்யணும்?
இறை வழிபாடே கதியாக இருக்கணும். இறை வழிபாடே கதியாக இருக்கணும். காலை மாலை எத்தருணமும் எந்த நேரமும் இறை வழிபாடு செய்யணும். இறை வழிபாட்டிற்குன்னு சில முறைகள் இருக்குது, அந்த முறைப்படி போனாலும் சரிதான். ஆனால் என்னுடைய உள்ளம், என்னுடைய சூழல், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய தொழில், என்னுடைய சூழல், கோயிலுக்கு கூட போகக்கூடிய சூழல் கிடையாதுன்னாலும் பரவாயில்லை. நிற்கும் இடத்திலே நீக்கமர நிலைத்து நிற்பவன் இறைவன். அவனுடைய பரம்பொருளான பேரருளை, பேராற்றலை திருநாமம் கொண்டு, திருநாமம் கோவிந்தா நாராயணா கோபாலான்னு சொன்னா அந்த க்ஷணத்தில் அங்க வந்து நிற்கிறாராம் சுவாமி. அதனால இந்த வேலை வணங்கும் பொழுது எல்லா விதமான சாபதோஷங்களும் இன்றைக்கு நிவர்த்தி பெற்று நிச்சயமா பாருங்க, அடுத்த ஒரு நாள், 10 நாள், ஒரு வாரம், 2 வாரம் கால, இந்த காலங்களுக்குள்ள மனுஷாளுக்கு எப்பவுமே ஆசைகள் உண்டு. எனக்கு இந்த பாரு, நம்ம கோயிலுக்கு போக வேண்டுவோம், எனக்கு ஒரு 10 நாள்ல இதை முடிச்சு கொடுத்துறேன், எனக்கு ஒரு மாசத்துல இதை பண்ணி கொடுத்துறேன். நாம இறைவனுக்கு டைம் வச்சு சொல்லுவோம், அதுக்குள்ள இதை முடிச்சு கொடுத்துறேன், இந்த வருஷத்துல எப்படியாச்சும் என் பிள்ளைக்கு என் பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துறேன் சுவாமி அப்படின்னு சுவாமி கிட்ட வேண்டும். மனுஷால் இப்படி எல்லாம் கேட்கறதுனால நீ எனக்கே கணக்கு போட்டு கேட்கிறேன்னு சுவாமி கேட்கறது இல்லை. ஏன்னா நம்ம எல்லாம் யாரு? சாமிக்கு, சுவாமியுடைய குழந்தைகள். அதனால நம்ம என்ன கேட்டாலும், எப்படி கேட்டாலும், எந்த முறையில கேட்டாலும் இறைவன் நம்மளுக்கு அனுகிரகத்தை தருவார். அதனால இந்த வேலை வணங்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையினுடைய எல்லா வேலையும் இந்த வேல் பார்த்துக் கொள்ளும். நம்மளுடைய வாழ்க்கையினுடைய எல்லா வேலையும் இந்த வேல் பார்த்து கொள்ளும். அதனால கந்த வேலை ஒவ்வொரு நாளும் துதித்தோருக்கு கவலை இனி ஏதும் இல்லை. அதனால வருகின்ற ஜூன் 22ஆம் நாள் இந்த வேல் கொண்ட நாயகன், இந்த வேலுக்கே அதிபதியா இருக்கக்கூடிய சிவசுப்பிரமணியன், வேலுக்கு ராஜாவாக மகாராஜாவாக இருக்கக்கூடிய மகாராஜா, பழனியிலே இருக்கக்கூடிய மகாராஜா போல இருக்கக்கூடிய கம்பீரமான அந்த பேரழகை, அதன் பிறகு வள்ளி தேவசேனாபதி சமேதமாக இருக்கக்கூடிய அந்த பேராற்றலை, தம்பதி சமேதமாக இருக்கக்கூடிய ஆற்றலை, ராஜ கம்பீரமாக சிம்மாசனத்திலே ராஜ தர்பாரிலே அமர்ந்து கொண்டிருக்க திருப்பரம் குன்றத்தினுடைய அற்புதமான பேரழகை, அப்புறம் 6 படை வீடுகள் இருக்கக்கூடிய அழகனை மதுரையில ஜூன் மாதம் 22ஆம் நாள் ஒரு அற்புதமான திருநாள் மதுரையில் நடக்க போறது. மதுரை இன்னைக்கு லட்சோப லட்சம் கோடி பக்தர்கள் குவிந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்று இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா நேற்று தினம் கள்ளழகர், அப்புறம் அதுக்கு முன்னாடி மீனாட்சி திருக்கல்யாணம், எல்லாம் லட்சோப லட்சம் கோடி பக்தர்கள் குவிந்து குவிந்து அந்த இடத்துல போயிட்டு எங்க எதுக்காக ஏன் அப்படி போறாங்க, எப்படி அங்க போயிட்டு குவியறாங்க அப்படின்னா, சுவாமியை பார்க்கணும், அந்த இடத்துல முக்தி ஆயிட்டா கூட போதும் அப்படின்ற இடத்துலதான் எனக்கு லட்சோப லட்சம் பேர் மிதிச்சுட்டு போனாவே போதும் முக்தி கிடைச்சிரும் அப்படின்ற எண்ணத்துல கூட ஓடுறா. அப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் நிறைந்த ஸ்தலத்துல மதுரையில 22ஆம் நாள், ஜூன் மாசம் 22ஆம் நாள் காலையில இங்க நீங்க எல்லாரும் கிளம்புறதுக்கு உங்களுக்கு அற்புதமான ஒரு பஸ், 2 பஸ் ஏற்பாடு பண்ணி இங்க வைக்க போறோம். நீங்க எல்லாரும் வந்து பஸ்ல ஏறி நிதானமா அழகா முருகன் பேரை, முருகன் பாடலை கேட்டுட்டு ஆனந்தமா அங்க மதுரைக்கு வந்து 6 படை வீடும் ஒரே நாளில சாமி தரிசனம். 6 படை வீடும் ஒரே நாள் தரிசனம். 6 படை வீடும் நான் இதுக்கு முன்னாடி பார்த்துட்டேன், 6 படை வீடுக்கு போயிட்டு எல்லா கோயிலும் பார்த்துட்டு சொன்னவங்களாம் கை தூக்குங்க.
ஆறுபடை வீடு முருகன் கோயிலை பார்த்துட்டேன். சரி, இதே மாதிரி அடுத்த வருஷம் நான் கேட்கும் பொழுது மொத்த பேரும் கை தூக்கிங்களா தூக்க மாட்டீங்களா? தூக்குவீங்களா தூக்க மாட்டீங்களா கையை? நான் ஆறுபடை வீடும் பார்த்துட்டேன், இங்க இல்ல வேற எங்கேயாவது கேட்கும் போது எல்லாம் ஆறுபடை வீடு பார்த்துட்டு வந்துட்டீங்களா அப்படின்னா பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்ல தானே போறீங்க. அது நடக்க போறது 22ஆம் நாள் ஜூன் மாசம் காலை. சீக்கிரமா எல்லாரும் தயாராகிட்டு முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் கழுத்துல ருத்ராட்சம் அணிந்து கொண்டு, நெற்றி நிறைய திருநீர் அணிந்து கொண்டு, உங்க போக்குவரத்து செலவுக்கு மட்டும்.